நான் செய்ய விரும்பாததை செய்கிறேன், நான் பேசக்கூடாததை பேசுகிறேன். நான் செய்ய விரும்பாததை செய்கிறேன், நான் பேசக்கூடாததை பேசுகிறேன். நான் நினைக்க கூடாததை நினைக்கின்றேன். தப்புவித்து காத்தருளும் என் தெய்வமே, நான் நினைக்க கூடாததை நினைக்கின்றேன். தப்புவித்து காத்தருளும் என் இயேசுவே. நிர்பந்தமான மனிதன் நான், இயேசுவே எனக்கு இறங்கிடுமே.
சில மாம்ச சிந்தைக்குள்ளே இருக்கிறவர்களால் எவ்வளவோ போராடியும் அவர்களால் நிறைய காரியங்களால் இயல்பாக வாழ முடியாத ஒரு நிர்பந்தமான நிலை. அந்த நிர்பந்தமான நிலை அந்த மாம்ச மனிதனுக்கு இருந்து கொண்டே இருக்குது. உண்மையில அது ஒரு என்ன சொல்கிறது, அது ரொம்ப ஒரு மோசமான ஒரு வாழ்க்கை பாருங்களேன். நிர்பந்தமான நிலைன்னா நமக்கு புரியும்படி சொல்லணுன்னா எப்படி சொல்லலாம்னா, எனக்கு மனசில் ஒன்று இருக்குது, அதை என்னால் வெளிப்படுத்தி சொல்ல முடியலை. ஆனால் எனக்கு சில காரியங்கள் தெரியுது, ஆனால் என்னால் ஓப்பனாக பேச முடியலை. ஸோ ஓப்பனாக செயல்பட முடியலை. ஸோ இந்த இரண்டு நிலைகள் எனக்கு இருக்கிறதுனால என்னால் எவரிடத்துலையுமே இயல்பாக பேச முடியாத ஒரு நிலை இருக்குது பார்த்தீங்களா. இரு வேறு மனநிலைகள். அந்த இரு வேறு மனநிலைகள் எனக்குள்ளே இருக்கிற பொழுது, இல்லைன்னா ஒரு மனிதனுக்குள் செயல்படும் பொழுது அவனால் எதுவுமே முடியாது. என்னால் ஒன்றும் கூடாதையா அப்படின்னா, ஆமாம், முடியாது. மனிதர்களோடு பழக முடியாது, மனிதர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது, மனிதர்களை நம்ப முடியாது. கண்ணுக்கு தெரிந்த மனிதர்களை ஏற்றுக்கொள்ளவோ பழகவோ நம்பவோ பேசவோ ஐக்கியம் கொள்ளவோ உறவு கொள்ளவோ முடியாத மனிதன் கண்ணுக்கு தெரியாத தெய்வத்தை மாத்திரம் நம்புவேன், பேசுவேன், ஐக்கியம் கொள்ளுவேன் என்று சொல்கிறான். ஏன்னா அந்த கண்ணுக்கு தெரியாத தெய்வத்திடம் இருந்து எந்த ஒரு குற்றப்படுத்துதலும் குறை சொல்லுதலும் கண்டித்து உணர்த்துதலும் வராது. ஸோ எதிர்நிலையில் இருக்கிறவன் எப்போவுமே என்னுடைய ஒவ்வொரு காரியங்களும் அனலைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறான். அவன் நான் சரின்னு சொன்னால் அவன் தப்புன்னு சொல்கிறான், அவன் நான் தப்புன்னு சொன்னால் அவன் சரின்னு சொல்கிறான். எப்பொழுதுமே எனக்கு எதிரான ஒரு மனநிலையில் இருக்கிறதாக நான் எண்ணிக்கொள்கிறதுனால மனிதர்களோடு எனக்கு இணக்கமாக போக முடியல, பேச முடியல, வாழ முடியலை. ஆனால் தெய்வத்தோடு வாழ்ந்து விடுகிறேன் என்று சொல்லி அவன் தெய்வத்தோடு நெருங்க ஆரம்பிக்கிறான். ஆனால் உண்மையிலே ஒரு மனிதன் உண்மையான தெய்வீகத்தை அறிந்து கொண்டானானால், உண்மையான தெய்வத்துவத்தை குறித்து புரிந்து கொண்டானானால், நான் புரிந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே அதனுடைய இன்னொரு மனநிலை என்ன தெரியுமா? மனிதர்களை நேசிப்பது தான். கடவுளை நீங்கள் எவ்வளவா நேசிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், நான் இவ்வளவாய் நேசிக்கிறேன் என்று சொல்லி அவர் தன் ஜீவனை கொடுத்தார் அப்படின்னு இவங்க தான் சொல்லுவாங்க. ஸோ நேசத்தின் வெளிப்பாடு என்னது? ஜீவன். ஜீவனை கொடுக்கிறது. ஜீவனை யாருக்காக கொடுத்தார்? மனிதர்களுக்காக அதை கொடுத்தார். எந்த மனிதர்களுக்காக கொடுத்தார்? தன்னை ஏற்றுக்கொள்ளாத, தன்னை நம்பாத, தன்னை மறுதளிக்கிற, தன்னை புறக்கணிக்கிற, தன்னை வெறுக்கிற, தன்னை சபிக்கிற, அப்படி தானே? அப்படிப்பட்ட மனிதர்கள், அந்த மனிதர்களுக்காக தான் ஜீவனையும் கொடுக்கிறேன் அப்படின்னு தெய்வத்துவம் சொல்லுது. இல்லை, அவங்க ரொம்ப நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அவங்க கிடையாது, அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க கிடையாது, அவங்க வந்து உங்களை குறித்து தவறாக புரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும், அந்த மனிதர்கள் தவறாக புரிந்து கொள்ளுகிற காரியங்கள், மனுக்குலம் தெய்வீகத்தை தவறாக புரிந்திருக்கிறது, தவறாக வழிபடுகிறது, தவறாக கனப்படுத்துகிறது, தவறாக என்ன சொல்கிறது, ஆராதிக்கிறது. இது எல்லாம் தெய்வீகத்திற்கு தெரிந்தாலும் தெய்வீகம் என்பது தன்னிலையை சரியாய் புரிந்திருக்கிறபடினால், உணர்ந்திருக்கிறபடினால் தன் நிலையை அது வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாட்டின் உச்சம் ஜீவனை கொடுக்கக்கூடிய காரியத்தையும் அந்த தெய்வீகமே செய்கிறது. ஸோ தெய்வீகத்தால் அது முடியும், ஆனால் மாம்சீகத்தால் அது முடியாது. ஸோ மாம்சீகத்தால் முடியாமல் இருக்கும் பொழுது அந்த மாம்ச நிலையில் உள்ள மனிதனுடைய நிலை எப்படி இருக்கிறதுனா, அவனை குற்றப்படுத்துகிறதாக, அவனை தண்டிக்கிறதாக, அவனை குறை சொல்கிறதாக, தன்னைத்தானே சபிக்கிற ஒரு மனநிலை இருக்கு பாருங்க. அதுதான் ஆக்கினை தீர்ப்பு. நம்ம ரோமர் 7ஆம் அதிகாரத்தில் அந்த ஆக்கினை தீர்ப்பு எதனால் உருவாகிறது என்கிற நிலையை பவுல் பேசியிருக்கிற காரியத்தை குறித்து நம்ம சில காரியங்கள் நிதானிச்சோம் இல்லையா? 8ஆம் அதிகாரத்தின் தொடக்கத்தில் அவன் என்ன சொல்கிறான்னா, மாம்சத்தின்படி நடாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை அப்படின்னு முடிக்கிறான். ஸோ ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்றால் அதனோட அர்த்தம் என்னென்னா, குற்றப்படுத்துகிற நிலை இல்லை, குறை சொல்லுகிற நிலை இல்லை, தன்னைத்தானே தண்டிக்கிற நிலை இல்லை, தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொள்ளுகிற நிலை இல்லை, தன்னைத்தானே நேசிக்கிற, தன்னைத்தானே வெறுக்கிற ஒரு மனநிலை கிடையாது. அதுதான் ஆக்கினை தீர்ப்பு. ஆக்கினை தீர்ப்புங்கிற வேற கிறிஸ்தவர்கள்ட்ட கேட்டான்னா அவங்க கொடுக்குற விளக்கங்கள்லாம் பயங்கரமாக இருக்கும். அவங்க வேற என்றைக்கோ ஒரு நாள் நடக்கும் அப்படின்னு எண்ணிக்கொண்டு இருக்கிற ஒரு காரியத்தை தான் பேசுவாங்க பொதுவாக. ஆனால் ஒரு இடத்துல பைபிளில் இப்படி இருக்கும் வசனம் எப்படின்னா, அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவனோ விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று. யோவான் 3:3 அதிகாரம் 18ஆம் வசனத்தில் இருக்குது.